தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்னைக்கு தவெக மாநாடு நடந்துச்சு, செயற்குழு பொதுக்குழு கூட்டம். அதில் விஜய் என்ன பேச போகிறாருன்னு நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தோம். அது அந்த அவருடைய கேள்வி பதில் எல்லாம் பேசினார். ஆனால் அவர் பேசுனதில் நமக்கு சில கேள்விகள் இருக்குது, அதை நம்ம பார்க்கலாம். அவருடைய வீடியோவில் இருக்கிற அந்த கருத்தையே நம்ம கேட்டு பதில் சொல்லலாம்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் நம்ம குடும்ப உறவுகளை இழந்ததுனால சொல்ல முடியாத வேதனையிலும் வலியிலும் இவ்வளவு நாளா இருந்தோம். அப்படிப்பட்ட அந்த சூழல்ல
இப்போ விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இவ்வளோ நாளாக கிட்டத்தட்ட ஒரு மாதமாக அந்த கரூர் சம்பவம் நடந்தது, வேதனையிலையும் வலியிலையும் இவ்வளோ நாளாக வெளியில் வராமல் தலை காட்டாமல் வீட்லேயே இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. வேதனையிலையும் வலியிலையும் இருக்கிறவங்க இவங்க முதலமைச்சருக்கு ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதில் இங்கே தான் நான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், அல்லது ஆஃபீஸில் இருப்பேன், வந்து என்னை கைது பண்ணிக்காங்க அப்படின்னு முதலமைச்சருக்கே மிரட்டல் விடுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பார். அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடுத்தது இவங்க வழியில் இருக்கிறன்னு சொல்கிறாருல, இவரோட வழி என்ன வழின்னு பார்க்கலாம். இவங்க அந்த துயர சம்பவம்லாம் நடந்து ஒரு நாலஞ்சு நாள் கழித்து ஆயுத பூஜை வந்துச்சு தெரியும் உங்களுக்கு. அந்த ஆயுத பூஜையில் அவங்க அந்த பஸ்ஸுக்கு அவரோட காரு இதுக்கெல்லாம் ஆயுத பூஜை போட்டு கொண்டாடி இருப்பாங்க. இது வந்து வேதனையில் இருக்கிறது, நல்லா புரிஞ்சுக்கணும் மக்கள். அடுத்தது என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம்.
நம்ம சொந்தங்களின் மனம் பட்டு இருக்க வேண்டியது நம்மளுடைய கடமை. அதனாலதான் அவங்களோட சேர்ந்து அமைதி காத்து வந்தோம். ஆனா இப்படி அமைதி காத்து வந்த நேரத்துல நம்மளை பத்தி வன்ம அரசியல் வலைகள், அர்த்தமற்ற அவதூறுகள்னு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்மளை பத்தி பின்னப்பட்டன, பரப்பப்பட்டன. இது எல்லாமே
இது என்ன சொல்கிறாருன்னா, அவர் அவருடைய செயல்பாட்டை மக்கள் அரசியலில் இருக்க பயணிக்கிறவங்க எல்லாரும் வன்ம வலைகளை பின்னப்பட்டாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது பல மக்கள் கேள்வி கேட்டது இவருக்கு வன்ம வலை அலைகளாம். இப்போ நாமளே இருக்கிறோம், நாம் ஒரு கேள்வி கேட்குறோம், நீங்கள் வரலனாக்கா அந்த கூட்டம் கூடியிருக்காது, நீங்கள் வந்ததுனால தான் அந்த சாவு நடந்தது அப்படின்னு கேட்குறோம். இது வந்து வன்ம வலைகள்னு சொல்றாரு. அடுத்தது பார்க்கலாம்.
வந்து சட்டம் மற்றும் சத்தியத்தின் துணை கண்டு துடைத்து எறிய தான் போறோம்.
பட் அதுக்கு முன்னாடி தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக நிகழ்த்தப்பட்ட ஓர் உரைக்கு ஒரு நாகரிக பதிலடி கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். அரசியல் செய்ய விருப்பமில்லை, அரசியல் செய்ய விருப்பமில்லைன்னு அடிக்கடி சொல்ற முதல்வர் நம்மளை குறிப்பிட்டு பல்வேறு அவதூறுகளை பதிவு செய்வதன் வாயிலாக பெருந்தன்மையை பேரளவில் மட்டுமே பேசும் முதல்வர் பதினைந்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு தமிழக சட்டமன்றத்தில் நமக்கு எதிராக பேசிய பேச்சில் எவ்வளவு வன்மத்தை கக்கியுள்ளார் என்பதையும் எப்படிப்பட்ட ஒரு அரசியல் செய்ய முயல்கிறார் என்பதையும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க. இந்த கரூரோட சேர்ந்து அஞ்சாறு மாவட்டத்துக்கு இந்த மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சிகள்லாம் நடத்தியிருக்கிறோம், போயிருக்கிறோம். அங்கெல்லாம் இந்த லாஸ்ட் மினிட் வரைக்கும் எங்களுக்கு அந்த இடம் கொடுப்பாங்களா மாட்டாங்களா, பெர்மிஷன் தருவாங்களா மாட்டாங்களா, இப்படியே இழுத்து அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நான் நாகப்பட்டினத்துல சொன்னது மாதிரி தான், நாங்க ஒரு இடம் செலக்ட் பண்ணி கேட்போம், மக்கள் நல்லா ஸ்பேஷியஸா நின்று பாக்குற மாதிரி. பட் அவங்க அதையெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிட்டு மக்கள் நெருக்கடியோடு நின்று பாக்குற மாதிரி ஒரு இடத்த செலக்ட் பண்ணி எங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து டிஃபால்ட்டா எல்லா இடத்துலயும் இந்த ஒரு ஆர்குமெண்ட் நடந்துட்டு இருக்கோம்னு வைங்க. அது மட்டும் இல்ல, இந்தியாவிலேயே எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் கொடுக்கப்படாத கண்டிஷன்ஸ், பஸ்ஸுக்குள்ளேயே இருந்து பார்க்கணும், மேல வந்து கை காட்டக்கூடாது, இப்படிலாம் ஒரு அதீத கட்டுப்பாடுகளை கொடுத்த உடனே எங்க சைட்ல இருந்து ஒரு அறிக்கையும் வெளியிட்டோம். அது மட்டும் இல்ல, தமிழக வெற்றி கழகம் சார்பாக அனைத்து கட்சிகளுக்கும் சமமாக ஒரு முறையான ஒரு பொது வழிகாட்டு முறைகள் எஸ்ஓபிஸ் சொல்லுவாங்க, அதையும் வழங்கணும்னு சொல்லி உயர் நீதிமன்றத்தையும் நாடி இருக்கணும். இதுவும் தமிழக மக்கள் உணராமலா இருப்பாங்க.
இப்போ இவர் ரோட் ஷோ வரும்போது இவர் வந்து பஸ்ஸுக்குள்ளேயே இருக்கணும், வெளியில் வரக்கூடாது, நீ வெளியே தலை காட்டக்கூடாது, கையை காட்டக்கூடாது அப்படின்லாம் போலீஸ் கண்டிஷன் போட்டதா சொல்கிறாரு. இது ஏன்னா இவருடைய பாதுகாப்பு தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்க அவர் நெடுகளையும் அவர் போகிற நெடுகளையும் அவங்களோட ரசிகர் போகிறாங்க. அவங்க ரசிகர் என்ன ரேஞ்சில் போகிறாங்கன்னு மக்கள் நீங்களாம் பார்த்துருப்பீங்க. அவர் இப்படி கையை வெளியில் காட்டினார்னா டக்குன்னு அவன் கையை பிடிச்சி தொங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கையை பிடிச்சி இழுத்து விடுவாங்க, ஏதோ ஒன்று நடக்கும், அவர் கை பாதிப்பாகுமா ஆகாதா? அந்த சுச்சுவேஷனை கருத்தில் கொண்டு போலீஸ் அதிகாரிங்க நீங்கள் போ போகும்போ போகிற வழியில் வர வழியில் கையை காட்டாதீங்க, உள்ளே இருங்க அமைதியா அப்படின்னு கூட சொல்லியிருப்பாங்க. இது வந்து சொல்ல இது சொல்லலாம் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லியிருப்பாங்க. அடுத்தது என்னன்னு பார்க்கலாம்.
இப்படி ஒரு அரசியல் காழ்ப்புடன் நேர்மை திறனற்று நம்மளை பத்தி குற்றம் சாட்டியுள்ள குறுகிய மனம் கொண்ட முதல்வர் அவர்களுக்கு ஒரு சில கேள்விகள்.
முதல்வர் பற்றி கேட்குறாராம்.
உச்சநீதிமன்றத்தில், அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்சநீதிமன்றத்தில் நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் அந்தந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள். இப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது முதல்வர் அவர்களுக்கு மறந்து விட்டதா? இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம், அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி அரசு உயர் அதிகாரிகள், காவல்துறை உயர் அதிகாரிகள் எல்லாருமே நம்மளை பத்தி ஃபுல்லா இந்த அவதூறுகள் பரப்பி ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு அவசர அவசரமா. இதெல்லாம் ஏன் நடக்குது, எதுக்காக நடக்குது அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழக மக்களும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க. இதுவும் தமிழக முதல்வர்
என்ன சொல்றாருன்னா, எதுக்காக இந்த விசாரணை குழு போட்டாங்க முதலமைச்சர்? அந்த கரூர் சம்பவம் நடந்துச்சு, நடந்த உடனே ஏன் அந்த விசாரணை குழு போட்டாங்கன்னு கேட்குறாங்க. ஒரு முதலமைச்சருடைய கடமை என்ன? ஒரு பிரச்சனை, ஒரு உயிரிழப்பு நடந்து போச்சுன்னா அது ஏன் நடந்துச்சுன்னு ஒரு குழு போடுவாங்க. அது போடலைன்னா அவங்க முதலமைச்சரே இல்லை, இந்த நாட்டில் முதலமைச்சரே இல்லைன்னு அர்த்தம். ஒரு குழு போடணும் அல்லது ஒரு போலீஸ் துறையை விசாரிக்கணும். அதை விசாரிச்சு தான் அவங்க சொன்னாங்க. இதுல வந்து முதலமைச்சரை குற்றம் சாட்டக்கூடிய அந்த கருத்து, இவர் சொல்றக்கூடிய கருத்துக்கு எந்த ஒரு யூகமும் இல்லையே. எந்த ஒரு முதலமைச்சரும் உடனே வந்து அதுக்குண்டான தீர்வு கிடைக்கணும், முதல்ல அது என்னன்னு விசாரிங்க அப்படின்னு. அதாவது அவங்க நடத்தக்கூடிய விசாரணை வந்து அவர்களுக்கு சாதகமாகவே இருந்தாலும் மொத்தத்தில் அவங்க ஒரு விசாரணை குழு போடணும். அதை தான் அவங்களும் செஞ்சாங்க. அடுத்தது என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம்.
மறந்துட்டாரா?
இருங்க மக்களா, அதுக்குள்ள விளம்பரம் வந்துருச்சு.
இப்படி இப்படிலாம் கேள்வி கேட்ட உடனே உடனே ஏதாவது பதில் சொல்லி ஆகணும்ல. அதனால சட்டமன்ற, அதாவது பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல நடந்த அந்த விவாதங்களை வைத்தும் அந்தந்த உத்தரவுகளை வைத்தும் இந்த கேள்விகள். இப்படி பொய் மூட்டைகளா நம்மளை பத்தி இந்த அவதூறுகளை அவிழ்த்து விட்ட முதல்வர் அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் சார்பாக கோடிகளை கொட்டி அமர்த்தப்பட்ட அறிவார்ந்த வழக்கறிஞர்கள் அவங்க இந்த கபட நாடக திமுக அரசோட தில்லுமுல்லுகளை தாங்கி பிடிக்க இயலாமல் உச்ச நீதிமன்றத்தில் திக்கு திணறி நின்றது. முதல்வர் அவர்களுக்கு மறந்து விட்டதா? இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே அவசர அவசரமா ஒரு தனிநபர் ஆணையம், அந்த தனிநபர் ஆணையத்தை அவமதிக்கிற மாதிரி.
இப்போ என்னங்கன்னா, எந்த ஒரு அரசுமே ஒரு பிரச்சனை நடந்து போச்சுன்னா அதுக்கு உண்டான ஆணையங்கள் போட்டு அவங்க விசாரிப்பாங்க. இவங்க எதிர்த்தரப்புல எங்களுக்கு இந்த விசாரணை பிடிக்கல, இதுக்கு எங்களுக்கு உடன்பாடு இல்லை, அதனால நாங்கள் சிபிஐ கேட்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்க போனாங்க. அதுக்கு அந்த விசாரணையில கோர்ட்ல நீங்க எப்படி உங்க மேல சாதகம் இல்லாத கரெக்டா பொதுவா நின்று நீங்க விசாரிப்பீங்க அப்படின்னு கோர்ட்டு கேட்டுச்சு திமுக அரசை பார்த்து. அதனால நாங்க சிபிஐக்கு இந்த வழக்கை கொடுக்குறோம்னு சிபிஐக்கு கொடுத்தாச்சு, அது முடிஞ்சு போச்சு. இதைத்தான் இவரு சொல்லிக்கிட்டு இருக்கிறார் அப்படி. ஆனா இந்த பொதுக்குழு செயற்குழுல மக்களுக்கு என்ன தீர்வு, நான் ஆட்சிக்கு வந்தா இந்தந்த தீர்வு கொடுப்பேன் அப்படிங்கிறதையும் எதுவுமே சொல்லலை. அதே மாதிரி இவர் வந்து ஃபர்ஸ்ட் நின்று முதல் பேச்சு தொடங்கும் போதும் அந்த கரூரில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என் குடும்பம் மாதிரி நான் அவங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்னு ஃபர்ஸ்ட் அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அவரு பப்ளிக்கா மன்னிப்பு கேட்கல. அப்படின்னா இவங்க என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, இவங்க மேல தவறே இல்லைங்க, எந்த தவறுமே எங்க மேல இல்லைங்க, எல்லாமே திமுக அரசுடைய தவறு தான் அப்படின்னு சொல்ல வராங்க இவங்க. இப்படி இருக்கும்போது ஆதவ் அர்ஜுனா என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி அஞ்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக அரசு அமையறதுக்கு காரணம் நாங்க எங்க தலைவர் விஜய் அவர் அவர் தான் வந்து சிகப்பு கருப்பு சிவப்பு கோடு போட்ட அந்த சைக்கிள்ல இவர் போய் திமுகவுக்கு ஓட்டு போட்டாரு, அதை கூட இவங்க மறந்துட்டாங்க அப்படின்னு பேசுறாரு அந்த ஆதவ் அர்ஜுனா பேசினார். இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, திமுக அரசு அமைக்கிறதுக்கு விஜயும் வாக்களிச்சிருக்கிறார். அப்புறம் அவரு கட்சி ஆரம்பிச்ச உடனே திமுக அரசு மேல இவருக்கு எதிர்ப்பா போச்சு. இதெல்லாம் நம்ம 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 நம்மள வந்து நம்ப சொல்றாங்க. நல்லா யோசனை பண்ணுங்க. அவரு தான் வாக்களிச்சு திமுக அரசு வேணும் நமக்கு அப்படின்னு சொல்லி வாக்களிச்சாங்க. இப்போ அவங்க நாங்கள் எதிர்ப்பாக நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்மள கிட்ட சொல்கிறாங்க. காதில் பூ சுத்த பார்க்குறாங்க. அந்த பூ சுத்துற வேலையை தமிழக மக்கள் விடப்பட மாட்டாங்க. எந்த சுச்சுவேஷன்லையுமே இந்த விஜய் கரூரில் நடந்த சம்பவத்துக்கு எந்த வகையிலையுமே நானும் ஒரு காரணம் அப்படின்னு எதையுமே இது வரைக்கும் அவர் வந்து பொறுப்பு எடுத்துக்கல. எல்லாமே இந்த அரசியல் கட்சி அரசியல் மேல் தான் குற்றம் சொல்றாரு. இவரை பத்தி விமர்சனம் செஞ்சவங்க மேலேயும் குற்றம் சொல்றாரு. இதுதான் அவர் சொல்லிருக்கிறாரு. அந்த பொதுக்குழு செயற்குழு கூட்டத்துல இவர் மக்களுக்கு உண்டான கருத்தோ மக்களுக்கு உண்டான செயல்பாடுகளோ எதுவும் இவர் சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தா கூட இதுக்காக தான் இந்த கட்சி கூடுச்சு, இந்த பொதுக்குழு செயற்குழு தீர்மானம் போட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதன்படி எதுவுமே இப்போ சொல்லலை. ஆகையினால மக்கள் இதை பற்றி தான் இவங்க தான் புரிஞ்சுக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா, கிடைச்சாக்கா டிஎம்கவும் தி தவெகவும் தான் நேரடி போட்டி அப்படின்னு சொல்றாரு. இதை மட்டும்தான் மக்கள் மைண்டில் ஏற்ற பார்க்குறாங்க. மக்களை கண்ணெதிர்க்க முட்டாளாக்க நினைக்கிறாங்க இந்த தவெக கட்சியும் திமுகவும். இதை மக்கள் பார்த்து உணர்ந்து செயல்பட வேணும். நல்ல கட்சியை தேர்ந்தெடுங்க, வாக்களிங்க. பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி.